அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், ஏழாம் தேதி நம்ம பசு கொடுக்குற விஷயம் கன்ஃபார்ம்டு. பதினோரு பசு இது வரைக்கும் கன்ஃபார்ம்டு கொடுக்கறது. மேபி அது இருபது ஆகலாம். ஒரு விண்ணப்பம் என்னென்னா வந்து, திருநெல்வேலி தூத்துக்குடின்னு சொல்கிறீங்களே, தாமிரபரணி இல்லை, பக்கத்தில் இருக்க கன்னியாகுமரிக்கும் ஒரு கவனம் இருக்கட்டும் அப்படின்னு ஒரு விண்ண ஒரு கோரிக்கை வந்தது. அதனால் என்ன, நம்ம நேர்மையான ஆட்கள், மிக சிறந்த சிவன் கோயில்கள், பராமரிப்பற்ற பராமரிக்க நல்ல பராமரிப்புள்ள சிவன் கோயில், நாட்டு பசு இல்லாத கோயில்கள் அப்படின்னு ஒரு பதினோரு கோயிலும் தேர்ந்தெடுத்தாச்சு. ஸோ அநேகமாக யாரெல்லாம் பணம் கொடுத்தாங்களோ அவங்க கையாலே அது வந்து ஏழாம் தேதி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒரு மேக்ஸிமம் த்ரீ டேஸில் ஒரு கிளியர் கட் ஐடியா கிடச்சிரும், எங்கே வச்சு பண்ண போகிறோம், யாரை வச்சு பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு. ஸோ let's see. So அதனால் கன்னியாகுமரிக்கு பதினோரு பஸ்ஸு கொடுக்க போகிறோம், நாட்டு பஸ்ஸு. அது கிழக்கு மேற்குன்னு இருக்குது. ஸோ கிழக்கு பக்கம் நாலும் மேற்கு பக்கம் வந்து ஏழும், ஏதாவது பதினோரு உலக உலக புகழ்பெற்ற சிவன் கோயிலுக்கு கொடுக்க கொடுக்க இருக்கின்றோம். Followed by Tirunelveli belt. ரொம்ப நன்றி அந்த உதவுன அத்தனை பேருக்கும். அது ஒன்றும் பெரிய லெவலில் அது போயிடும்னு நம்புகிறேன். ரெண்டாவது வந்து புடவை வேஷ்டி தீபாவளிக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னேன். உடனே ஒருத்தர் பொள்ளாச்சியை சேர்ந்தவர், இப்போ அமெரிக்காவில் இருக்கின்றார். அவர் ஒரு லட்ச ரூபாய் பணம் வந்து தருவதற்காக இசைவு தெரிவித்துள்ளார். அவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. மூணாவது வந்து அந்த புடவை கொடுக்கறது. அப்புறம் வந்து பதினாலாம் தேதி பன்னெண்டாம் தேதி கரூர் சேலம் வழியாக ரெண்டு நாள் ட்ரிப்பு மந்திராலயம் போகிறாங்க. அதுக்காகவும் நம்பர் என்னென்னா nine eight four zero three nine four six hundred, தொண்ணூத்தெட்டு நானூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு அறநூறுன்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அப்புறம் ரெண்டு பொதுவான விஷயங்கள். ஒன்று வந்து ஒரு ஒரு அந்த யூடியூப்லாம் பார்க்கும்போது ஒரு ஆப் அப்பப்போ அட்வர்டைஸ்மெண்ட் வந்து டார்ச்சர் பண்ணிகிட்ருக்கோம், அஸ்ட்ரோ ஆப் ஒன்று. அதில் திடீர்னு பார்த்தா ஒரு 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 வித்தியாசமான ஒரு மனிதரை சந்தித்து நல்லா தெரிந்தவர் அவர். அவர் அவர் நான் நான் ப்ரோக்ராம் பண்ணும்போது அவரும் என் கூட ப்ரோக்ராம் பண்ணியிருக்காரு. நான் தனிப்பட்ட மனிதரை தாக்குவதற்காக அதை நான் சொல்லலை.
ஒரு வாட்டி ஷூட்டிங் வந்து ஏவிஎம் ஸ்டுடியோ பக்கத்தில் நடந்துகிட்ருக்கு. அது அந்த அது எதுக்காக அந்த ஷூட்டிங்கிறது ஒரு டிவிக்காக அந்த ஷூட்டிங். அது அது வந்து ஃப்ரீ ஸ்லாட்டு, ஆனால் வந்து லஞ்சம் வாங்கிப்பாங்க அந்த உலக புகழ்பெற்ற டிவியில். அப்போது நான் வெளில இருக்கேன், ஃபஸ்ட் டைம் அப்புறம் தான் பார்க்குறேன். அப்பா சரி டீ இருக்காப்பா, காப்பி இருக்காப்பா, தலைவலிப்பா அப்படின்னு வந்தார். அப்புறம் நான் உட்காந்துருந்தேன், மேக்கப் பேசுகிறேன் தேமேன்னு உட்காந்துருந்தேன். சார் டீ வந்துதா சார் அப்படின்னு என்னை கேட்டாப்புல. அந்த மேக்கப் பையன் வந்து கரெக்டாக அப்போ தான் உள்ள, சார் அவருக்கு என்ன தெரியும், அவரும் உங்களை போல் கெஸ்ட்டு சார் அப்படின்னோடனே, சாரி சார் சாரி சார்னு. அப்புறம் என்னன்னு சொல்லும்போது அவரை எந்த ஊர் எல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டார். அப்போ நானும் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் சரக்கு போடுவீங்களான்னு கேட்டேன். முதல் ஓப்பனிங் ஸ்டேட்மெண்ட் தான், இல்லை இப்போ போடுறதில்லை அப்படின்னு சொன்னேன். உடனே நேற்று பயங்கர சரக்கு சார், தலை வலிக்குது சார் அப்படின்னாரு. அப்புறம் நான் சொன்னேன், ஒரு கட்டிங் போட்டுக்க வேண்டியதானே, நேற்று அடிச்சிருந்த சரக்குலேயே உங்களுக்கு ஹேங் ஓவர் இருக்காதுல்ல அப்படின்னு. தப்பு பண்ணிட்டேன் சார், ஏன்னா இங்கே ஷூட்டிங் வரல சார், இது அஸ்ட்ராலஜி ஷூட்டிங்கு, யாராவது ஸ்மெல் வந்து தப்பாயிடும், அப்புறம் அது சரியாக இருக்கா சார் அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தேன். தம் அடிப்பீங்களா சார் அப்படின்னாரு. இல்லை பழக்கம் இல்லை அப்படின்னேன். அது தொண்ணூத்தாறில் விட்டுட்டேன் அப்படின்னு. உடனே குடுகுடுன்னு போய் ஒரு மறைஞ்சு தம் அடிச்சு, ஏன்னா எங்கள் ரெண்டு பேருக்குமே வாய்ப்பு கொடுத்தது வந்து ஒரு ஒரு பெரிய அஸ்ட்ராலஜர் ஒருத்தர். அதனால் அவருக்கு பயந்து ஒரு ஒரு சந்தில் உட்காந்து தம் அடிச்சுட்டு வந்தார். அவருடைய மறுபடியும் அவருடைய ஷார்ட் முடிஞ்சோன்னு வெளில வந்து குடு குடு குடுன்னு வந்து தம் அடிக்க வந்தார், சிகரெட் குடிக்க. அப்படி நினச்சிட்டேன் வந்து ஒரு சிகரெட்டு குடிக்கிறத கூட கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு மனிதன், தண்ணியை தலைவலி வர வரைக்கும் தலைவலி வர வரைக்கும் தண்ணி அடிச்சிருக்க ஒரு மனிதன் எப்படி அடுத்தவனுக்கு வந்து நல்ல நேரம் சொல்ல முடியும்? ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயமா இருந்தது. எவ்வளோ பேர் ஏமாற போகிறாங்க எனக்கு தெரியாது. நான் ஒரு தனிப்பட்ட முறையில் இந்த விஷயம் பேசலை. நான் நான் பார்த்த நான் ஃபிசிக்கலாக வந்து விட்னஸ் பண்ண ஒரு விஷயத்துக்காக இதை ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். எனக்கு எந்த வருத்தமும் கிடையாது, எந்த சங்கடமும் இல்லை. மோர் இம்பார்ட்டன்ட்லி அவர் நம்பி போகிற அந்த மக்கள், அப்பாவி மக்கள் தான் எனக்கு ச பாவமாக இருக்காங்க. இவர் மட்டும் இல்லை, இந்த இந்த நாய் வாலில் பட்டாசு வச்சு விட்டாங்கன்னா நீங்கள் பார்த்துருக்கலாம், அது ஒரு ஒரு மூணு நாளைக்கு கத்திக்கிட்டே இருக்கும் அந்த நாய். அது போல் தொண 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 தொணன்னு இப்போ புது புது ஜோதிடர்கள் வந்து பேசிகிட்டே இருக்காங்க. இது உண்மையிலே இரிட்டேட்டிங்காக இருக்குது. புது புது வாஸ்து பேசிகிட்டே இருக்காங்க. இப்போ நான் இந்த சப்ஜெக்டில் இல்லை, அதனால் எனக்கு I'm least father. இந்த இந்த டாபிக் அப்படின்னும் போது இது வரைக்கும் நான் கடந்து வந்த வீடியோஸ்லாம் நான் வச்சது பார்த்ததை வச்சு நான் சொல்கிறேன். ஏதாவது நம்ம ஒன்று பார்த்துட்ருப்போம், ஒன்று அதுக்கு அடுத்தது வந்து ஒரு அது ஆட்டோமேட்டிக்காக இன்னொரு வீடியோ வந்து நிற்கும் இல்லையா? அது அந்த அந்த அல்காரிதம், அந்த யூடியூப் அல்காரிதமே நம்ம புஷ் பண்ணணும்ல வீடியோஸை. அதுபோல் இப்போ சில வீடியோக்கள் பார்த்தபோது பேச்சு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஜோதிடம் உண்மையான இப்போவும் சொல்கிற உண்மை, ஜோதிடர்கள் தான் பொய். ஒரு நாள் ஒரு நாள் கிளாஸ், ஒரு மாதம் கிளாஸ், ஒரு வருஷம் கிளாஸ், இதெல்லாம் வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது. நீங்கள் ஒரு நூறு கோடி பேர் இருக்காங்க, அதில் தமிழ் தமிழர்கள் எட்டு எட்டு கோடி பேர், ஒரு ஒரு கோடி பேர் யூடியூப் பார்க்குறான்னு வச்சுங்களேன். நீ என்ன குப்பையை சொன்னாலும் அது வந்து ஒரு ஒரு பத்தாயிரம் பேருக்கு ஒரு லட்சம் பேருக்கு பொருந்தி போகும். அவன் அவன் பார்வையில் அவன் பெரிய ஜோசியர் ஆகிடுவான். நான் ஏன் இவ்வளோ ஏன் சொல்லணும், என் கிளாஸில் வேடிக்கையாக சொல்லுவேன், உங்களை பார்க்க பத்து பேர் வராங்களா, பத்து பேர் குழந்தை இல்லாதவங்களாம் என்கிட்ட வாங்க, நான் குழந்தைய என்கிட்ட வந்தால் குழந்தை கிடைக்கும், என்கிட்ட ஒரு நான் மந்திரம் சொல்கிறேன்னு ஏதோ ஒரு விஷயம் சொல்கிறீங்கன்னா வருவாங்க. ஒரு நூறு பேர் வருவாங்க. நூறு பேரில் நூறு பேர் கையிலையும் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் கொடுங்க, குங்குமம் தடவி, இன்னும் பத்து மாதம் குழந்தை பிறந்துடும், பதினாறு மாதத்தில் பிறந்துடும், குழந்தைக்கு சாமி பேர் வைன்னு சொல்லி கொடுங்க. நிச்சயமாக பத்து பேருக்கு குழந்தை பிறக்கும். எவன் அந்த எலுமிச்சம்பழம் நம்பிக்கை அதிகமாக வச்சுருக்கானோ, அந்த குங்குமத்து மேலே நம்பிக்கை வச்சுருக்கானோ, அவனுக்கு நிச்சயமாக அவனுக்கு கால நேர சூழ்நிலை பொருந்தி வரும்போது குழந்தை வந்துடும். அது வந்து உங்களுக்கு மட்டும் தான் தெரியும், அந்த எலுமிச்சம்பழத்துக்கும் குங்குமத்துக்கும் அவன் அவனுக்கு பிறந்த குழந்தைக்கு எந்த சம்மந்தமே இல்லைன்ட்டு. இன்ஃபேக்ட் ஒரு என்ன நண்பர் ஒருத்தர் எங்கள் டீமில் மாதுன்னு ஒருத்தர் உண்டு தருமபுரியில். நான் வந்து நான் வாஸ்து கடைசி காலம் அந்த விட்டு வரும்போது சரோஜான்னு ஒரு அம்மா, அவன் கணவர் பேர் மாது, அவர் பேர் அந்த அவங்க கணவர் பேரும் மாது. அவர்கிட்ட அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு அவங்க என்னை பார்க்கணுன்னு சொல்கிறாங்க. அந்த அம்மாவுக்கு வந்து வாஸ்து அத்துப்படி, எங்கள் பசங்கிட்ட எல்லாத்துலேயும் வந்து மாற்றி மாற்றி பேசி அந்த அம்மாவுக்கு நாலேஜ் உண்டு. அவங்க வந்து அந்த வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அந்த எங்கள் டீம் மாது சொல்கிறார், இவங்க குழந்தை பிறந்ததுக்கு நான் தான் காரணம், நூற்றி முப்பத்தாறு இடம் தான் நான் பார்த்த, நான் நூற்றி முப்பத்தாறு பேருக்கு பார்த்துருக்கேன், குழந்தை இல்லாதவங்க எல்லாருக்கும் குழந்தை கிடச்சிச்சு, நான் தான் காரணம். ஆனால் லூசு பயலை கிறுக்கு பயலைன்னு நினச்சிட்டேன். இது வந்து இது வந்து காக்கா உட்கார பனம்பழம் விழுந்த கதை தான். காக்கா பனை மரத்தில் உட்காரம் போகிறதில்ல, அதை உழுந்தாத உட்காந்தா தானே அந்த பனம் பழம் விழுறதுக்கு. ஸோ இது போல் லாஜிக் தான் அது. இது போல் நிறைய முட்டாள்தனமான விஷயங்கள் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து நீங்கள் இதை வந்து ஃப்ராடு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இது போல் நீங்கள் பத்து பேர் எலுமிச்சம்பழம் கொடுத்தா கூட நீங்கள் அந்த பத்து பேர் எவனுக்கெல்லாம் குழந்தை பிறந்தா அவங்கள சாமின்னு சொல்லிட்டு ஒரு ஆயிரம் பேர் கூப்பிட்டு வந்துடுவாங்க அவங்க வீட்டு வாசலுக்கு. சாமியை பார்த்தேன், சாமியால் தான் குழந்தை கிடச்சிது, இப்போ சாமி வந்து இப்போ ஏதாவது அவர் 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 என்ன சொன்னால் நடக்கும்யா அப்படின்னு சொல்லி வரவனை அடித்து பிடிச்சி கன்வின்ஸ் பண்ணி கொண்டு வந்துடுவாங்க. உங்களுக்கு நான் சொல்கிறது இது போன்ற ஆட்கள்லாம் வந்து நீங்கள் ஏமாற்று பேர் வழிகள் தான் அந்த லிஸ்ட்டுக்குள்ளே தான் கொண்டு வரணும். ப்ரொஃபஷனலான ஆட்கள் இருக்காங்க, ப்ரொஃபஷனலான ஆட்கள் இருக்காங்க. இது நான் உதாரணத்துக்கு நான் யாரும் பேர்லாம் குறிப்பிட்டு சொல்ல விரும்பல.
ஒரு ஒரு நண்பரை ஒருத்தர் ஜோதிடரை பார்க்குறார். அந்த ஜோதிடர் சொல்கிறாரு, உனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அது வந்து பத்தாயிரம் ரூபாய் இல்லை பத்து லட்சம் இல்லை பத்து கோடி. ஒருத்தன் வந்து ஒருத்தன் ராமர் பேர் கொண்டவன் வந்து உன்னை வந்து ஒரு போன பத்து நாள்லேருந்து அடுத்த ஒரு அஞ்சு நாளுக்குள்ளே தொடர்பு கொள்வான், தொடர்பு கொண்டிருக்கலாம், அவன் என்ன கேட்குறானோ கொடுத்துரு அப்படின்னு சொல்லி ஒரு ஜோசியர் சொல்கிறார். உடனே போனவர் சொல்கிறாரு, ஐயோ சாமி நீங்கள் சொன்னது உண்மை, எனக்கு இது போல் ஒரு பிரச்சனை உண்டு, அவன் ஒரு லஞ்சம் கேட்டால் நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறேன். ஐயோ பைத்தியக்காரன், முதல்ல போய் குடியா, கொடுத்து அந்த பிரச்சனையை முடியா. இப்படி வந்து பாயிண்ட் பிளாங்காக நொடி துல்லியமாக அக்யூரேசி டு the core பேசக்கூடிய ஜோதிடர்கள் உண்டு. இன்ஃபேக்ட் ரெண்டாவது விஷயம் வந்து என்ன சொல்கிறது, எனக்கு வந்து ஒரு ஒரு ஜோதிடர், நான் ஜோ ஜோதிடமாக நான் பார்க்க போகிற போன இடத்துல நடந்தது. நான் வேணால் இதை இந்த ஆடியோ மெசேஜ் வேணால் நான் வந்து நேரம் கிடைக்கும் போது ஏதாவது ப்ரோக்ராம், நான் எப்படி நியூ இயரில் ப்ரோக்ராம் பண்ணுவோம் இல்லையா, அதுக்குள்ளே நான் வந்து வெயிட் ரெடியூஸ் பண்ணுறேன்னா ஷோர் ஷார்ட் ப்ரோக்ராம் உண்டு பண்ணேன்னா அந்த ஆடியோ நான் வந்து கேட்க வைக்கிறவங்கள. எனக்கு குருநாதர் யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஸ்தானுமலையான் அப்படின்னு வந்து அந்த ஜோதிடர் சொல்கிறார். அந்த ஜோதிடம் ஜோதிடரே அவர் சொல்கிறார், உனக்கு ரெண்டு குரு குருநாதர் உண்டு, ஒருத்தர் வந்து ஸ்தானுமலையான், இன்னொருத்தர் நாகராஜன் அப்படின்றார். அப்படி கை காலை விளவெழுத்து போயிட்டேன். அது உண்மை. அது எனக்கு வந்து நான் இது இதை நான் விவரிக்க விரும்பலை. எனக்கு ரெண்டு பேர் தான் வந்து எனக்கு வழிகாட்டி, எனக்கு வந்து ரெண்டு பேர் தான் எனக்கு வந்து எங்கள் அப்பா பார்க்க பார்க்குற மாதிரி இருக்கும், எங்கள் அப்பாட்ட பேசுகிற மாதிரி இருக்கும். எங்கள் அப்பா வயசு இல்லை அவங்களுக்கு, மேபி என்னோட ஒரு பத்து வயசு அதிகமாக இருக்கலாம், இன்னொருத்தருக்கு ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு அதிகம், ரெண்டு பேருக்குமே பன்னெண்டு பதிமூணு வயசு தான் அதிகமாக இருக்கும். அவ அதில் வந்து என்ன சொல்கிறாருன்னா, கன்னியாகுமரியை சேர்ந்த ஸ்தானுமலையான் உனக்கு குருவாக இருந்து வழிகாட்டுவார், நாகராஜன் இன்னொரு குரு உண்டு, நேரடியான குரு அப்படின்னு சொல்கிறாரு. நான் யார் என்ன ஒன்றும் தெரியாது அந்த ஜோதிடருக்கு, எதுவுமே தெரியாது. ஸோ இது போலாம் ஆட்கள் இருக்காங்க. இது போல் நீங்கள் உண்மையிலே ஜோதிடம் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குன்னா இது போல் ஆட்களை பாருங்கள். இவங்க யாருமே யூடியூப் வரமாட்டாங்க. நீங்கள் தம் ரூல் வச்சுங்க, யூடியூப்பில் வந்து பேசுகிற எந்த ஜோதிடரும் நான் சொன்ன அந்த ஆயிரம் பேருக்கு நூறு பேருக்கு எலுமிச்சம்பழம் கொடுக்குற கதை தான். இவங்க எல்லாம் பேச ராகு கேது மகரம் கும்பம் மீனம் எல்லாமே பேசலாம், ஆனால் நத்திங் will happen. So இது கவனத்தில் வச்சுங்க. நம்பர் டூ ஜென்ரல் பாயிண்ட் என்னென்னா, நேற்று திருக்குட்டாரத்தில் உணவு வழங்கப்பட்டது. எங்கள் எங்கள் டீமில் வந்து மூக்கம் ஊசி சங்கர் அப்படின்னு சொல்லி மாயவரத்தை சேர்ந்தவர், முரட்டு சிங்கம் அவர். முந்திரிக்கொட்டை அதிகமாக முந்திரிக்கொட்டையை தான் அவர் வந்து அதிகமாக விளைவிப்பதால் முந்திரி ரொம்ப விரும்பி சாப்பிட்றதால அவர் பேர் மூக்கோ மூசி சங்கர்னு சொல்லுவோம். அந்த சங்கர் சார் வந்து சாப்பாடு போட்டாச்சு. எங்கள் எங்களுடைய பழக்கம் வந்து அன்னதானத்தை வாழை இலைலாம் போடுறது வந்து சரியாக இருக்காது, அது ஒரு டிடிஎஸ் ஜாபு. பட் அவரை கன்வின்ஸ் பண்ணுறாங்க ஊர்க்காரங்க. ரெண்டாவது வந்து எல்லாருக்கும் குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும், நம்ம ரூல் படி நீங்கள் எடுத்துகிட்டு வரணும், இல்லைன்னா கேனில் வச்சுருப்போம். அந்த மதுரையில் கண்ணன்றவர் வந்து திருச்செந்தூர் கொடுக்குற மாதிரி கேன் உண்டு. ஆனால் அந்த ஊர்க்காரங்க எல்லாருக்கும் பெட் பாட்டில் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல்ஓ ஒன் லிட்டரோ வாங்கி வச்சிடுறாங்க. இவரை பணம் கொடுக்க சொல்கிறாங்க, இவரும் பணம் கொடுத்துட்டாரு. அந்த இடத்துல இது போல் இடங்களில் எங்கள் ரூல் இதுதாங்க, நீங்கள் அன்னதானம் போட சொன்னீங்க போட்டோம், ஊர் சார்பாக நாங்கள் வந்து போடுறோம், நீங்கள் பண்ணுற செலவுக்கு நான் பணம் கொடுக்க மாட்டேன்னு அவருக்கு வாய் சொல்லலை. எனக்கு ரொம்ப வருத்தம் எனக்கு. ஏன்னா அது அவர் பணம் கிடையாது, எவன் வேணா பணம் கொடுக்குறான், கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கொடுக்குறான், இவர் கேட்டவனுக்கு பணம் கொடுக்குறார் அப்படின்போது எனக்கு அவர் மிகப்பெரிய கோடீஸ்வரர், மிகப்பெரிய செல்வந்தர். நான் இங்கே எப்படி வந்து இந்த பக்கத்தில் வந்து வீர வன்னிய சத்திரியன்னு சொல்லுவாங்களோ, அந்த இந்த பக்கத்தில் நான் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட வாரிசுன்னு சொல்லக்கூடிய ஆள் சங்கர் அவர்கள். ஒரு வார்த்தை அவங்களை இதுதான் பேசுகிறேன். அப்போ என்ன இஷ்யூனா, இது போல் கேட்குறவனுக்கு அடுத்தவங்க காசை அள்ளி கொடுக்குறான் அப்படின்னு சொன்னால் அவர் பாதிக்கப்பட்டால் எனக்கு பிரச்சனை கிடையாது. அவர் கூட இருக்க அத்தனை பேருமே, அந்த மன்னார்குடி சுரேஷ், இந்த விழுப்புரம் பழனிவேலு, யாரெல்லாம் அங்கே நின்று செல்வகுமார், செல்வகுமார்லாம் ஏற்கனவே வந்து பாதிப்போட உச்சக்கட்டத்தில் இருக்கார். இதுக்கு வந்து தலைமை இருக்கக்கூடிய சக்திவேலு, இதுக்கு சைட்லேருந்து பார்க்கக்கூடிய சொக்கலிங்கம் எல்லாருமே உங்கள் புதைக்குழி கொண்டு போய்டுவார் அந்த முக்கோமுசி சங்கர். ஸோ உங்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, உங்கள் காசை கூட நீங்கள் எப்படி வேணால் செலவு பண்ணுங்க, அது உங்கள் உரிமை. ஆனால் பப்ளிக் பணம் அப்படின்னும்போது அது ஒரு வரனுக்கு உட்பட்டு வ வரன்முறைக்கு உட்பட்டு தான் நம்ம செலவு பண்ணணும். அடுத்தவன் கேட்குறான், அடுத்தவன் பண்ணுறான்னு நீங்கள் செலவு பண்ணுறீங்கன்னா ஒரு ரூபா கூட கணக்கு இருக்கணும். நீங்கள் அப்படி செலவு பண்ணுறீங்கன்னா நீங்கள் கூடிய விரைவில் வந்து காவி வேஷ்டி கமண்டலம் அப்புறம் வந்து திருவோடு ஏந்திக்கிட்டு ஏதாவது ஒரு கோயில் பக்கத்தில் உட்காந்துட வேண்டியதான். உங்கள் மனைவி, மகள், மகன், அப்பா, அம்மா எல்லாருமே உங்களை விட்டு விலகிடுவாங்க. ஏன்னா உங்கள்கிட்ட பணம் இருக்காது, அதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ரெண்டாவது வந்து அதே போல் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த பெருமைக்கு எருமை மேய்க்கிற வேலையை வந்து எங்கள் ஆட்கள் நிறைய பேர் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஏன் எங்கால் எங்கால் சொன்னால் இதெல்லாம் வந்து எக்ஸ்பீரியன்ஸை நான் ஷேர் பண்ணுறேன், யாரையும் குறை சொல்கிறதுக்கு இல்லை. அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் அன்னதானம் வந்து மாதம் மாதம் அவர் கையிலேருந்து இருபத்தஞ்சாயிரரூவா போட்டிருக்க, முப்பதாயிரரூவா போட்டிருக்காருன்னு சொல்லி ஒருத்தர் சொல்கிறார் என்கிட்ட ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி. ஐயோ, அப்படி ஏன் போட சொன்னது? ஆயிரம் பேருக்கு ஏன் போட சொன்னது? நம்மகிட்ட வந்து முப்பாயிரரூவா கலெக்ஷன் ஆகுது, முப்பாயிரரூவாக்கு சோறு போட்டால் போதும்ல. இவனுக்கு புளிக்குழம்பு, கூட்டு, பொரியல், அப்புறம் வடை, பாயாசம் அவசியமே இல்லை. இவங்க வந்து போய் இதுக்கு வந்து அங்கே இருக்க தாயாருக்கு அபிஷேகம் பண்ணணும், அதெல்லாம் நம்ம நம்ம லிஸ்ட்டில் கிடையாது, பண்ணணும்னு அவசியமே கிடையாது. நம்ம போகிறது எதுக்காக போகிறோம்? சாப்பாடு போடுறதுக்கு. அதோடு அமைக்கிட்டு வர வேண்டியதானே. அப்புறம் ஏன்டா அவனுக்கு நஷ்டம் ஆகுதுன்னு பார்த்தா, அவனை காலி பண்ணுறவனே அந்த என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணவன் தான். அவன் பாவம் சார் இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் போகுதுன்ட்டு அவன் இவன் அதாவது வந்து அம்பர்லா குரூப்பை வந்து எப்போவுமே வந்து காலைல ஆறு மணிக்குனா சாயந்தரம் ஆறு மணிக்கு தான் அவங்க செயல்பட ஆரம்பிப்பாங்க. காலைல ஆறு மணிக்கு ஒரு வேலை ஆரம்பிக்குன்னா சாயந்தரம் ஆறு மணிக்கு தான் அவங்க வந்து அதுக்கு பிள்ளையார் சொல்லியே போடுவாங்க. இவன் அப்படி கிடையாது. இந்த ஆள் இவன் என்கிட்ட சொன்னவன் அவன் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் லேட்டாக இருக்கும். இப்போ அவன் வரணுன்னா ஒன்றரை மணி நேரம் வந்து மக்கள் வெயிட் பண்ணணும் சார் வரான்னு சொல்லிட்டு. அது போல் ஒரு ஆள். அப்போது இதன் மூலமாக உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, அந்த பரிதாபமே பார்க்காதீங்க. அந்த இப்போ நம்ம ஒரு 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 சொறி பிடித்த நாய் இருக்குது, ரேபியை கடித்தா வந்து நமக்கு வந்து தொற்று நோய் வரும், நோய் வரும், செத்து போயிடுவோம் அப்படின்னா அந்த நாய்க்கு எப்படி பரிதாபம் காட்ட மாட்டோமோ அதுபோல் இந்த பங்க்சுவாலிட்டி இல்லாத ஆட்கள், பங்க்சுவாலிட்டி குறித்த அறிவு இல்லாத ஆட்கள் கிட்ட தயவு செய்து கருணை காட்டாதீர்கள். உங்களோட கருணை உங்களை இந்த உலகத்திலே இல்லாமல் ஆக்கிவிடும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நான் இதுக்கு வந்து அடிப்படையாக ரெண்டு விஷயங்கள் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இந்த இப்போ நான் சொன்ன விஷயங்களுக்கும் நம்ம என்ன சொல்கிறது, நம்மளை ஸ்டெபிலைஸ் பண்ணி நம்ம அடுத்த கட்டம் போகிறதுக்கும் ரெண்டு முக்கியமான விஷயங்கள் உண்டு. ஒரு உலக புகழ்பெற்ற கதை நான் குட்டியாக சொல்லிடுறேன் அந்த கதையை. ஒரு ஒருவர் எப்போதுமே அமைதியாக இருப்பார். ஒருவர் எப்போதுமே அமைதியாக இருக்க முடியாது. இப்போ நான் அமைதியாக இருக்கேன்னா இன்னொரு இடத்துல கோவப்பட்டா கோவப்படுற மாதிரி சம்பவம் நடக்கும், கோவப்படுவேன். ஆனால் இவர் அப்படி கிடையாது. அந்த ஒரு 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 சுவாமிஜி மாதிரி ஒருத்தர் எப்போதுமே அமைதியாக இருக்கார். ஒருத்தருக்கு பெரிய டவுட்டு, என்ன சுவாமி இது மிஷன் இம்பாசிபிள், நீ எப்பவுமே அமைதியாக இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே உன் கைரேகை காமி, உன் கையை காமினா கைரேகை பார்ப்பார். நீ இந்த கேள்விக்கு பதில் நான் சொல்கிறேன், ஏழு நாள் வெயிட் பண்ண, ஆனால் ஏழு நாளுக்குள்ளே நீ மரணம் அடைய போகின்றாய், அதுதான் எனக்கு விசனமாக இருக்க அப்படின்னு சொன்ன உடனே இவன் சாமியை விட்டுட்டு அப்படியே அழுதுகிட்டே போகிறான். ஐயோ நான் சாக போகிறேன்னா சாக போகிறேன்னா சாமி இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே சரி உட்காந்து வீட்டில் சொல்கிறான். வீட்டில் எல்லாம் அழுறாங்க. அப்புறம் கணக்கு வழக்குகள்லாம் யார்கிட்ட பணம் கொடுத்துருக்க, யார் நமக்கு பணம் கொடுக்கணும், அக்ரிமெண்ட்டுக்கு யார் யார் பேரில் என்னென்ன டாக்குமெண்ட் மாற்றணும், தொழில் ரகசியங்கள் எல்லாமே எல்லாத்துக்கும் சொல்லி கொடுத்துட்டு ஒரு அஞ்சு நாளாக எல்லாத்தையும் முடிச்சிடறான். ஆறாவது நாள் இரவு அவன் வந்து தூங்கும்போது, நாளைக்கு தான் இன்றைக்கி தான் இன்றைக்கி தான் கடைசி நாள், நாளைக்கு இரவு நம்ம தூங்க போகிறலன்ற மனநிலையோட தூங்க போகிறான். அவன் அவன் பெருசாக முதல் ரெண்டு நாள் மூணு நாள் அழுத்தம் இருந்தது, ஆறாம் நாள் அந்த அழுத்தம் இல்லை. அவன் மனைவி பிள்ளைகள்லாம் அவங்க அப்பா கூட கடைசி நாள் தூங்குறன்ட்டு எல்லாமே பெட்டில் ஒரே பெட்டில் தான் எல்லாம் படுத்திருக்காங்க. பிள்ளைங்கள்லாம் அவன் தோளில் படுத்திருக்கு, மனைவி காலை பிடிச்சிட்டு படுத்திருக்கா. ஆனால் எந்த ஒரு இதுவுமே இல்லை. ஏழாம் நாள் காலைல பார்த்தீங்கன்னா அந்த சுவாமி வரார்.
இவனை பார்க்குறாரு. இவன் ஆள் கூல் காமாக இருக்கான். என்னடா எப்படி இருக்க அப்படின்னு கேட்டோடனே, இது என்ன காரணம், இன்றைக்கி சாவ போறியே, எந்த ஒரு பயமும் இல்லாமல் இருக்குன்னு. சாவு நிச்சயமாக ஆயிடுச்சு சுவாமி, இப்போ என்ன இன்றைக்கி இன்றைக்கி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நான் சாவ போகிறேன், எல்லாமே பண்ணிட்டேன், இனிமேல் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை, நான் மரணத்தை எதிர்பார்த்து உட்காந்துருக்கேன், அதனால் சலனம் இல்லாதனால என்கிட்ட பெரிய அமைதி இருக்கின்றது அப்படின்னோடனே அந்த அந்த சுவாமி சொல்லுவாராம், நீ இப்போ ஏழு நாள் உனக்கு நான் சொன்னது வந்து ஒரு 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 பரீட்சை, அந்த பரீட்சையில் வந்து இப்போ உனக்கு நீ என்ன உண்மை தெரியும்னா, நீ ஏழு நாள் இன்றைக்கி சாக மாட்டேன், எனக்கு வந்து கைரேகை தெரியும், நீ தொண்ணூற்றி மூணு வயசு வரைக்கும் உயிரோடு இருப்ப, அதனால் நீ பயப்படாத. ஆனால் எப்படி மரணம் வரப்போகின்றதுன்னு தெரிந்த உடனே நீ ப்ரிப்பேர் ஆகிட்ட, மரணத்தை எதிர்கொண்டு நீ உட்காந்துருக்க, அது போல தான் நான் எல்லாத்தையும் வேலையை முடிச்சு நான் ப்ரிப்பேர்டாக இருக்கேன், மரணம் வரும், எல்லாரும் சொல்லுவாங்க மரணம் வரப்போகின்றது, மரணம் ஒரு நாள் வரும்ன்ட்டு. ஆனால் மரணத்தை எதிர்பார்த்து நான் உட்காந்துக்கிறதால அமைதியை தவிர என்கிட்ட வேறு எந்த விஷயமே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே இவன் ரொம்ப ஸ்டன் ஆகிடுவான். அது ரொம்ப பவர்ஃபுல்லான கதை. இந்த அமைதி ஒவ்வொரு மனிதனுக்கும் வேணும். சொன்ன சொல்ல காப்பாற்றணும், பங்க்சுவலாக இருக்கணும், நேரம் குறித்த அறிவோடு இருக்கணும், பொறாமப்படக்கூடாது, வாழணும்னு வெறி வேணும், ஜெயிக்கணும்னு வெறி வேணும்னா இந்த அமைதி வந்து அடிப்படை. இந்த அமைதி இருந்ததுன்னா, இந்த இடத்துல கூடிய அமைதி இருந்ததுன்னா, இப்போ அடுத்து என்னென்ன என்னன்ற விஷயத்தை பார்க்க ஒரு குட்டி கதை. டுமாஸ்னு ஒருத்தர், அலெக்சாண்டர் டுமாஸ்னு ஒரு ஃப்ரெஞ்சு ஒரு பெரிய கதாசிரியர். அவர் அந்த டைமில் அவ்வளோ பெரிய புகழ் பெறலை. ஒரு மதுபான கூடத்தில் உட்காந்து கதை எழுதிட்டுருக்கார். அப்போ அவர் எழுதும்போது ஒருத்தர் வராரு. நீங்கள் அவர் என்ன ஆக்சுவலாக சொன்னார்னா, இவரை இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. இன்ட்ரடியூஸ் பண்ணோடனே இவருக்கு தெரியும் வந்து இவர் பெரிய பப்ளிஷர்னு தெரியும். டுமாஸ் வந்து அவர் கிண்டலாக பேசுகிறார். என்ன பேசுகிறாருன்னா, அவர் ஆக்சுவலாக அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில் பிறக்கிறாரு, ஆயிரத்தி எட்நூற்றி ரெண்டில் பிறக்கிறாரு. அவங்க அப்பா வந்து ஒரு போர் வீரர், நெப்போலியன் படையில் பிரபலமான தளபதியாக இருக்கார். அவர் வந்து ஒரு அவரோட லைஃப்பில் வந்து ஒரு பெரிய திருப்பம் என்பது வந்து மூன்று வீரர்கள் ஒரு புக்கு தான் வந்து அவர் லைஃப்பில் பெரிய லெவலுக்கு கொண்டு போகுது. அப்படிப்பட்ட அந்த டுமாஸ் வந்து ஒரு அந்த பாரில் உட்காந்து எழுதிட்டு இருக்கும்போது அப்போது அந்த இடத்துல இவர் யாருன்னு தெரிய தெரியாத மாதிரி ஒரு நக்கலாக கேட்குறாரு. நான் உன்னை வந்து ரொம்ப வயசானவராக இருப்பேன்னு நினச்சேன் போல் இருக்கேன், நீங்கள் தான் அந்த பெரியவரா அப்படின்னு சொல்லி அந்த அந்த பொருள் படுறேன். நீ எங்கே இருக்க? ஆனால் பெரிய பெரியவராக இருப்பேன்னு நினச்சேன், உன்னோட கதைகள்லாம் உலக புகழ்பெற்ற கதைகளை ஒரு நக்கலாக சர்க்காஸ்டிக்காக ஒரு கமெண்ட் அடிக்கிறார். உடனே என் வாழ்க்கையிலும் ஒரு நாள் மின்னல் அடித்து தெறிக்கும், வெயிட் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அலெக்சாண்டர் டுமாஸ்ன்னு போட்டு கையெழுத்து போட்டு கொடுத்து அவர் எழுதின புக்கை அவருக்கு கொடுப்பார். அந்த நேரம் ஆக்சுவலாக வந்து மழை பெஞ்சிட்டு இருந்த நேரம். இவர் புக்கு கொடுத்தோன்னா திடீர்னு அந்த புக்கை ஒரு டேபிளில் வைப்பார். திடீர்னு வந்து ஒரு பெருங்காற்று, பெரும் மழை, பயங்கர சத்தம், மின்னுது, அடிக்குது, மின்னல் வந்து இறங்குது. அந்த மின்னல் கீற்றோடைய ஒளியில் பார்த்தீங்கன்னா இவர் எழுதி கொடுத்த என் வாழ்க்கையிலும் மின்னல் அப்படின்னு எழுதி கொடுத்தாரு பார்த்தீங்களா, மின்னல் வரும், நான் உலக புகழ் பெறுவேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி கொடுத்தார் இல்லையா, அந்த பேப்பர் வந்து அவருக்கு தெரியும். அப்போது டுமாஸை வந்து அந்த பப்ளிஷர் பார்த்து அரண்டு போயிடுவார், என்ன இவர் சொல்கிறதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய்டுவார். அதுக்கப்புறம் தான் மூணு மாதத்தில் அவர் எழுதின ஒரு பெரிய ஒரு புத்தகம் வந்து பிரான்ஸே கொள்ளை கொள் கொள்கின்றது. அந்தளவுக்கு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகிடுது அந்த புக்கு. அதுக்கப்புறம் இவரும் அந்த பப்ளிஷரும் ஃப்ரெண்ட் ஆகிடுறாங்க. அப்போ நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா, நான் சொல்கிற மரணத்தின் வாயிலில் ஒருத்தன் உட்காந்துட்டு அந்த அமைதியை என்ஜாய் பண்ணுறான்னா அவனுடைய வார்த்தைகளில் வலிமை இருக்கும். அந்த வார்த்தைகள் வந்து ஒருத்தனை வாழ வைக்கும், ஒருத்தனை வந்து விழ வைக்கும், ஒருத்தனை வீழ வைக்கும். அப்படின்றதுனால நீங்கள் அந்த அமைதி என்ற ஒரு விஷயத்தை கையில் எடுத்துக்கிட்டு அந்த அமைதியை எடுத்துக்கிட்டாலே மற்ற எல்லா விஷயங்களும் போயிடும். அப்போ அமைதி நம்ம கையில் வந்துருச்சு அப்படின்னு சொன்னாலே உங்கள் வார்த்தைகள் பலிக்க ஆரம்பித்து விடும். அப்போ நீங்கள் நெகட்டிவாக பேசாதீங்க, நான் செத்து போயிடுவேன், எனக்கு ஒன்றுமே இல்லை, எனக்கு ஏன் கடவுள் இப்படி பண்ணியிருக்கான், எனக்கு கடன் கொடுக்கல, எனக்கு பெரிய கஷ்டம், நான் நிம்மதியாக இல்லை, நான் நிறைவாக இல்லை, மகிழ்ச்சியாக இல்லை, என்னை சுற்றி அத்தனை பேரும் அயோக்கிய பயலாக இருக்கான், அத்தனை பேரும் திருட்டு பயலாக இருக்கான், அத்தனை பேரும் இப்படி நம்ம இது மாதிரி நெகட்டிவாக நூறு விஷயங்கள் பேசுவோம் இல்லையா, இது போன்ற விஷயங்கள் பேசாதீர்கள். நான் நான் இப்போ அந்த மரண மரண வாயிலில் எப்படி ஒருத்தன் அமைதியோடு இருக்குமோ அந்த அமைதியை தான் நான் கையாண்டு கொண்டிருக்கின்றேன். யாரும் என்னை பெருசாக பாதிக்கிறதில்லை. யாருடைய வருகையும் யாருடைய என்னை விட்டு யாராவது போகிறாங்கன்னா அதுவும் என்னை பெருசாக பாதிக்கிறதில்லை. ஸோ அதை நான் லாவகமாக கையாள கற்றுக்கொண்டேன். நீங்களும் அந்த இது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். இது நடந்ததுன்னா you will become strong leader. ரொம்ப மிக சிறந்த வீரனாக ஒரு ஒரு போர் வீரருக்குரிய அத்தனை தகுதிகள், அத்தனை நற்செயல்களும், அத்தனை என்ன சொல்கிறது பயிற்சிகளும் உங்களுக்கு ஒருங்கே வாய்த்தா எப்படி இருக்கும்? எல்லா பயிற்சிகளும் உங்களுக்கு கிடச்சிச்சு, எல்லாத்துலேயுமே நீங்கள் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு மனிதன் அப்படின்னும் போது தைரியம் வந்துடும். தைரியம் வந்துட்டால் you will become automatically you will lead the show. Leader ஆகிட்டிங்கன்னா நீங்கள் லீடராக இருக்கணும். அந்த பிள்ளை பூச்சி அந்த அரிக்கிற மாதிரி நீ தப்பு பண்ணிட்ட, நீ இது பண்ண அது பண்ணன்னு யாரையும் வந்து இப்படி குறைச்சிட்டே இருக்க மாட்டாங்க. என்னோடய ஃப்ரெண்டு அந்த மாதிரி மாறி நான் பார்த்துருக்கேன். நிறைய விஷயங்கள் நான் அவரும் நானும் அவரும் பேசுவேன். இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய இடத்துல இருக்கார். இன்றைக்கி வந்து நான் சொன்னால் எனக்காக உயிரை கொடுக்கக்கூடிய ஒரு மனிதர். அண்ணன்றதுக்கு மா மறு பேச்சு கிடையாது. ரொம்ப பிரமாதமான மனிதர். நான் எது கேட்டாலும் பண்ணி கொடுக்கக்கூடிய ஆள். மிகப்பெரிய ஒரு பொறுப்பில் இருக்கார் அவர். அவர் பார்த்திங்கன்னா எனக்கு தெரியும் அவருக்கு இந்த விஷயம் தெரியும்னு சொல்லிட்டு, ஆனால் சத்தம் போடல, முகத்தை காமிக்கல.
அப்படியே அதை கடந்து போகிறார் அந்த விஷயத்தை. தனக்கு ஒரு விஷயம் தெரியுன்றதே அவர் காமிச்சிக்கல. அப்போது அவர்கிட்டருந்து நான் இந்த விஷயத்தை காப்பி பண்ணேன். இது வந்து லாஸ்ட்டு ஒன்றரை வருஷத்துக்குள்ளே தான் இதில் நான் வந்து ஒரு மாஸ்டரிங் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்களும் மாஸ்டர் ஆகணும் இந்த சப்ஜெக்டில். ஆறு பட்சத்தில் இந்த மூக்கோ மூசி சங்கர், அப்புறம் வந்து பங்க்சுவாலிட்டி பரத், அப்புறம் நான் சொன்னேன் இல்லையா மற்ற கேரக்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, நிறைய பேர் தான் தான் எல்லாமே தான் பர்ஃபெக்ட்னு சொல்லிவிட்டு மற்றவங்க த மற்றவங்க லைஃப்பில் தவறாக நடக்கிறதுக்கு காரணமான ஆட்கள் எல்லாருமே திருந்துவார்கள், திருத்தப்படுவார்கள். உங்களுடைய பேரமைதி அதை நிகழ்த்தும். ஸோ அமைதியை நோக்கி பயணப்படுவோம். அந்த அமைதி உங்களுக்கு எல்லா நல்ல விஷயத்திலும் கொடுக்க என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமிக்க தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். குற்றாலத்திலிருந்து ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வாணுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம்.